Su Jok அக்குபஞ்சர் சொல்லுவோம். சூ என்றால் கை, இந்த உள்ளங்கை, சோக் என்றால் கால் பாதம். இந்த கையில உள்ள புள்ளிகளை தூண்டி எவ்வாறு நோயை குணப்படுத்துவது அப்படிங்கிறத பார்க்க போறோம். இது ரொம்ப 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 பயனுள்ளதாக இருக்கும். இந்த சுண்டு விரல் இருக்குல்ல, அது இந்த கை. இந்த ஆள்காட்டி விரல் அது வந்து இந்த கை. இது வந்து மோதிர விரல் இருக்குல்ல, அது இந்த கால், அதாவது ரைட் சைடு உள்ள கால். இது வந்து லெஃப்ட் சைடு உள்ள கால். காது கேட்க மாட்டேங்குது, காதுல அடைப்பு இருக்கு, அல்லது வந்து வெர்டிகோ இருக்கு, மயக்கம் இருக்குன்னு சொன்னாலும் இந்த இடத்துலையும் இந்த பக்கம் காது இருக்க பகுதியை நீங்க அழுத்தம் கொடுத்துக்கணும். அது இல்லாமல் இந்த இடம் சொன்ன இல்லையா, இந்த இடம் என்னது? முன்கழுத்து பகுதி. முன்கழுத்துல என்ன இருக்கு? தைராய்டு, பேராதைராய்டு இருக்கு. அப்ப தைராய்டு வந்து தைராக்சின் அப்படின்னு சுரக்குது, அது வந்து பேராதைராய்டு வந்து பேராதைராக்சின் சுரக்குது. அப்ப இந்த தைராய்டு ஏற்றத்தாழ்வுகள் இருந்துச்சுன்னா ஹெல்த் கஃபே Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மிக முக்கியமாக உங்கள் ஆரோக்கியம் உங்கள் கையில் அப்படிங்கிற தலைப்பில் பேச போறேன். இது என்னடா, ஒருத்தர் ஆரோக்கியம் அவங்க கையில தான் இருக்குது, ஓகேவா? அதாவது நம்முடைய உணவு முறை, வாழ்வு முறை, இதெல்லாம் தான் நம்முடைய ஆரோக்கியத்தை கொடுக்கிறது. அது இல்லாமல் உங்கள் கையில் உள்ள Su Jok அக்குபஞ்சர் சொல்லுவோம். சூ என்றால் கை, இந்த உள்ளங்கை, சோக் என்றால் கால் பாதம். இதுல இந்த கையில உள்ள புள்ளிகளை தூண்டி எவ்வாறு நோயை குணப்படுத்துவது அப்படிங்கிறத பார்க்க போறோம். இது ரொம்ப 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 பயனுள்ளதாக இருக்கும். இதை எப்படி அப்படின்னு சொல்லி இந்த உள்ளங்கைக்கும் நம்ம உடம்புக்கு வந்து கரஸ்பாண்டன்ஸ் தொடர்பு இருக்கிறது, ஓகேவா? அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இப்படி நீ கை தட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து உற்சாகம் கிடைக்கிறது, எல்லா உறுப்புகளும் வந்து வந்து ஒர்க் பண்ணும். அதுக்காக தான் கை தட்டுங்கன்னு சொல்கிறாங்க, ஓகேவா? அதே போல் நீங்கள் இறைவனை வணங்குகின்ற பொழுதும் கூட அழுத்தம் கொடுக்கும். அப்படி அழுத்தம் கொடுக்கப்பவும் உங்களுக்கு வந்து இந்த உறுப்புகள் நல்லா இயங்க ஆரம்பிக்கும். ஸோ இது எப்படி அப்படின்னு நாங்கள் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த கை இல்லையா, இது உள்ளங்கை. இந்த உள்ளங்கையில் இந்த சுண்டு விரல் இருக்குல்ல, அது இந்த கை. இந்த ஆள்காட்டி விரல் அது வந்து இந்த கை. இது வந்து மோதிர விரல் இருக்குல்ல, அது இந்த கால், அதாவது ரைட் சைடு உள்ள கால். இது வந்து லெஃப்ட் சைடு உள்ள கால், ஓகேவா? இப்போ இந்த நாலு விரலும் சொல்லிட்டேன், நல்லா பாருங்க. இந்த சுண்டு விரல் இருக்கு இல்லையா, சிறு விரல், அது வந்து என்னுடைய வலது கை. இது ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, இண்டெக்ஸ் ஃபிங்கர், அது வந்து என்னுடைய என்னுடைய இடது கை. அதே போல இந்த ரிங் ஃபிங்கர் இருக்கு இல்லையா, மோதிர விரல், அது என்னுடைய ரைட் லெக். இந்த விரல் இருக்குல்ல, நடுவிரல், அது என்னுடைய லெஃப்ட் லெக் அப்படின்னு வச்சிருங்க. இது வந்து பாத்தீங்க சொன்னால் இந்த பெருவிரல் இருக்குல்ல, இந்த பெருவிரல் பெருவிரல் இது வந்து முகம், இது வந்து என்னுடைய முகம். இது இது வந்து பாத்தீங்கன்னா கழுத்து பகுதி. ஸோ இந்த ஏரியா வந்து பாத்தீங்கன்னா நெஞ்சகம், நெஞ்சு பகுதி. அப்ப நெஞ்சு பகுதியில் என்ன இருக்கு? வெளியில வந்து பிரஸ்ட் இருக்கு பெண்களுக்கு, ஆண்களுக்கு பிரஸ்ட் இருக்கிறது, பெண்களுக்கு பிரஸ்ட் இருக்குது. உள்ளே என்ன இருக்குன்னு சொன்னால் லங்ஸ் இருக்குது, ஹார்ட் இருக்குது, பெரிகார்டியம் இருக்குது. அடுத்து வந்து இந்த பகுதி வந்து லிவர் ஏரியா. இந்த பக்கம் இந்த லிவர் லிவர் ஏரியா. இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பெருங்குடல் இருக்கும். இந்த உள்பகுதி, இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறுகுடல் பகுதி. இப்போ இந்த காலு, இந்த கால், இதுவும் கால், இது கால் சொன்னோம் இல்லையா? ரெண்டு காலுக்கு என்ன இடையில இருக்குது? பிறப்புறுப்பு இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல பிறப்புறுப்பு இருக்கிறது. அடுத்து வந்து இது பிறப்புறுப்புன்னு சொன்னேன். அடுத்து இந்த ஏரியாவில் வந்து பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை இருக்கிறது, ஆண்களுக்கு வந்து ப்ராஸ்டேட் கிளாண்ட் சுக்கில சுரப்பி இருக்கிறது. இது தெரிஞ்சுக்கிட்டீங்க. சரி, அப்படியே இப்படி வந்துட்டேன். வந்தீங்கன்னு சொன்னால் இது வந்து தலைன்னு சொன்னேன் இல்லையா? இது என்னது? பின்தலை. இது என்னது? பின் கழுத்து பகுதி அப்படின்னு சொன்னோம். ஸோ அதே போல இந்த ரெண்டு கால்களுக்கு இடையே இப்படியே மேலே போனீங்கன்னு சொன்னால் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னாடி முதுகு தண்டு, ஸ்பைனல் கார்டு இப்படி போயிட்டு திரும்பி இங்கே வந்து முடியும். இங்கேருந்து இந்த தண்டோட பகுதி மேலே வந்து ஸ்பைனல் கார்டு வந்து மேலே இப்படியே இங்கே வைத்து முடியும். ஓகேவா? இது தலைப்பகுதி, இது வந்து தலை இல்லையா? இது இது தலை, இது கழுத்து பகுதி இல்லையா? பின் கழுத்து பகுதி இல்லையா? இப்போ இங்கே இருந்து தான் இது தொடங்கும். இந்த ஸ்பைனல் கார்டு இப்படியே வந்து இப்படியே வந்துட்டு அப்படியே இங்கே போய் முடியும். அப்ப இது இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கடைசி காகசி எலும்பு, கடைசி நம்ம புட்ட சதையினுடைய எலும்பு இங்கே வரும். அது இல்லாமல் இந்த ரெண்டு கைக்கு மேலே ரெண்டு பள்ளம் இருக்கும், ரெண்டு பள்ளம் இருக்கும். அது வந்து கிட்னி, அதாவது சிறுநீரகம். அப்ப சிறுநீரகத்து இங்கே இருக்குன்னு அர்த்தம். ஓகேயா? ஸோ இப்போ இதை என்ன பண்ணணும், இதை வச்சு நீங்க எப்படி பண்ண போறீங்க, எப்படி நீங்களே சுயமா சிகிச்சை பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த முகம் சார்ந்த பிரச்சனைகள் எது இருந்தாலும் சரிதான், நீங்க அழுத்தம் கொடுத்துக்கலாம். இந்த பகுதி இருக்கு இல்லையா, இதனுடைய இந்த பெருவருடைய முதல் கண்ணு இருக்குல்ல, அதுல சென்டர், அதாவது நடுப்பகுதி ரெண்டு பக்கம் காது இருக்குது. அப்ப அந்த காதுல ஏதாச்சும் பிரச்சனை சொன்னாலும் இது மாதிரி ஜிம்மி ராடோ அல்லது பேனா வச்சு அந்த இந்த பக்கம் காதுல அழுத்துறேன், இந்த பக்கம் காதுல அழுத்துறேன். ஓகேவா? அடுத்து இந்த இடத்துல என்ன இருக்கும்? கண்கள் இருக்கும். இந்த இடத்துலையும் கண்கள் இருக்கும். நான் படம் கூட வரைஞ்சி காட்டுறேன். இப்போ வரைஞ்சிருக்கேன். இதில் வரைஞ்சிருக்கையில் இங்கே ரெண்டு கண் இருக்குது, இங்கே வாய் இருக்குது. இந்த ஏரியாவில் இந்த ரெண்டு பக்கத்துலையும் வந்து காது இருக்கிறது. அப்போ காது உள்ள பிரச்சனை இருக்கு, காது கேட்க மாட்டேங்குது, காதுல அடைப்பு இருக்கு, அல்லது வந்து வெற்றிக்கோ இருக்கு, மயக்கம் இருக்குன்னு சொன்னால் இந்த இடத்துலையும் இந்த பக்கம் காது இருக்க பகுதியை நீங்க அழுத்தம் கொடுத்துக்கணும். கண்ணு பிற பிரச்சனை சொன்னால் இந்த கண்ணு இருக்க பகுதியில் நீங்க அழுத்தம் கொடுத்துக்கணும். பல்லு ஸ்ட்ராங் இல்லைன்னா அந்த பல்லு இருக்கு இல்லையா, அந்த பகுதியில் நீங்க வந்து அழுத்தம் கொடுத்துக்கணும். அது இல்லாமல் இந்த இடம் சொன்ன இல்லையா, இந்த இடம் என்னது? முன்கழுத்து பகுதி. முன்கழுத்துல என்ன இருக்கு? தைராய்டு, பேராதைராய்டு இருக்கு. அப்ப தைராய்டு வந்து தைராக்சின் அப்படின்னு சுரக்குது, அது வந்து பேராதைராய்டு வந்து பேராதைராக்சின் சுரக்குது. அப்ப இந்த தைராய்டு ஏறத்தாழ்வுகள் இருந்துச்சுன்னா இந்த இடத்துல இந்த பகுதி இருக்குல்ல, இந்த பகுதியில இந்த இடத்துல ரெண்டு இடத்துலையும் அழுத்தம் கொடுத்துக்கணும். அழுத்தம் கொடுத்தீங்கன்னா சரியா போயிடும். கழுத்து வலி, கழுத்து பிடிப்பு வலி இருக்குன்னு சொன்னால் இந்த இடம், இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த பகுதி இருக்கு இல்லையா, இதனை கழுத்து பகுதி சொன்னேன். இந்த கழுத்து பகுதியில் அழுத்தம் கொடுப்பதனால் கழுத்து வலி, கழுத்து பிடிப்பு வலி வந்து சரியா போயிடும். இப்போ முகத்திலையும் பிரச்சனை இருக்கு, கழுத்துலையும் பிரச்சனை, ஜஸ்ட் இந்த விரலை இங்கே வச்சு இங்கே அழுத்தம் கொடுத்தாலே போதுமானது. இங்கே முகத்திலையும் அழுத்தம் கொடுக்குறேன், இங்கேயும் அழுத்தம் கொடுக்குறேன், முகத்திலையும் இந்த முகத்திலையும் அழுத்தம் கொடுக்குறேன், இது பின்னாடி இந்த இதுலையும் அழுத்தம் கொடுக்குறேன். இப்படி அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக என்ன பண்ணலாம், உங்களுக்கு வந்து தலை சார்ந்த பிரச்சனைகள், கழுத்து சார்ந்த பிரச்சனைகள் வந்து சரி பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இந்த பகுதியில் நெஞ்சகம் இருக்கு இல்லையா, நெஞ்சகத்தில் என்ன இருக்கு, லங்ஸ் இருக்கு, ஹார்ட் இருக்கு. அப்போ வந்து இந்த இடத்துல ஜஸ்ட் இப்படி அழுத்தம் கொடுத்ததன் மூலமாக, இங்கே பார்த்தீங்களா, இது மாதிரி இப்படி அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக நம்ம லங்ஸை வந்து பலப்படுத்தலாம். அது நுரையீரலை வந்து பலப்படுத்தலாம். நுரையீரல் சார்ந்த நோய்கள் இருந்தால் கூட இதை ப அழுத்தம் கொடுக்க நல்லா போகும். அது சென்டரில் வந்து இதயம் இருக்குது, இதயம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் இங்கே வந்து இப்போ ப்ரெஷர் பண்ணிக்கலாம். இந்த ஆப்போசிட் சைடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏரியாவில் லிவர் இருக்குது, அந்த லிவரை வந்து நீங்கள் அழுத்தம் கொடுத்துக்கலாம். ஓகேவா? அடுத்து வந்து இந்த சிறுகுடல் சிறுகுடல் பெருங்குடல் பிரச்சனை சொன்னால் இப்படி ஃபுல்லாகவே அழுத்தம் கொடுக்க வேண்டியதுதான். இப்படி நல்லா இங்கே பாருங்கள், இப்படி போயிட்டு நல்லா அழுத்தம் கொடுக்கணும். இங்கே உள்ளே வந்து அழுத்தம் கொடுத்துக்கணும். அடுத்து வந்து இந்த பிறப்புறுப்பு சார்ந்த பிரச்சனைன்னு சொன்னால் இந்த இடத்துல நல்லா அழுத்தம் கொடுத்துக்கணும். யூரின் சரியாக வர மாட்டேங்குது, பிறப்புகள் இச்சிங்க பிரச்சனை சொன்னால் இங்கே அழுத்தம் கொடுத்துக்கணும். அதே போல் இந்த சுக்கிர சுரப்பி ஆண்களுக்கு ப்ராசஸ் கிளாண்ட் என்லார்ஜ் பண்ணால் இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்துக்கணும். அடுத்து பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு இந்த இடத்து ஏரியாவில் நீங்கள் அழுத்தம் கொடுத்துக்கலாம். ஓகேயா? அதே போல் இந்த பகுதியில் ஏனஸ் ரீஜன், அதாவது ஏனஸ் இருக்கு இல்லையா, மலத்துவாரத்தில் அரிப்பு இருக்குது பிரச்சனை சொன்னால் இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்துக்கலாம். அடுத்து நான் முன்னைக்கே சொன்னது மாதிரி இது வந்து என்னுடைய ரைட் ஹேண்ட். அப்போ இந்த இடத்துல இது வந்து ஷோல்டர் ஜாயிண்ட், இது வந்து எல்போ ஜாயிண்ட், இது வந்து ரிஸ்ட் ஜாயிண்ட். அப்போ இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்ல பிரச்சனை இருந்துச்சுன்னு சொன்னால் இதில் அழுத்தம் கொடுத்துக்கலாம். எல்போ ஜாயிண்ட் இங்கே அழுத்தம் கொடுக்கணும். இது வந்து ரிஸ்ட் ஜாயிண்ட்ல அழுத்தம் கொடுக்கணும். விரல்களில் பிரச்சனை இந்த இடத்துல நல்லா அழுத்தம் கொடுத்துக்கணும். இதில் சூஜோக் ரிங்குன்னு ஒன்று இருக்கு, அந்த ரிங்கை வாங்கி இந்த ஒவ்வொரு ஏரியாவையும் நீங்கள் அழுத்தம் கொடுத்துக்கலாம். அடுத்து வந்து இந்த கையில பிரச்சனை, ஷோல்டரில் பிரச்சனை வச்சுக்கலாம், அப்போ இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்துக்கணும். இந்த இடத்துல முன்னும் பின்னும் அழுத்தம் கொடுத்துக்கணும். அதே போல் இந்த எல்போ ஜாயின்னா இங்கே அழுத்தம் கொடுத்துக்கணும். ரிஸ்ட் ஜாயின்ல பெயின்னா இங்கே அழுத்தம் கொடுக்கணும். இந்த விரல்கள் மரத்து போச்சு, விரல்கள் வலின்னு சொன்னால் விரல்கள் மரத்து போச்சு, விரல்கள் வலின்னு சொன்னால் இப்படி பண்ணாலே சரியா போயிடும். அது இல்லாமல் இது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம கால் பகுதிக்கு வரப்போம். கால் ரெண்டு கால் இருக்குல்ல, இந்த காலில் இது வந்து இடுப்பு இடுப்பு ஜாயிண்ட், இடுப்பும் அதுவும் ஜாயின் பண்ணுற இடம். அதாவது ரைட்டு லெக்கில், அதாவது வலது காலுடைய இடுப்பு ஜாயின் பண்ணுற இடம். அப்போ இடுப்பை பகுதி முன்பகுதி, இடுப்புடைய முன்பகுதியில் நீங்கள் இப்படி அழுத்தம் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது சரியாக போயிடும். அதே போல் முழங்கால் பிரச்சனை, முழங்கால் மூட்டு வலின்னு சொன்னால் இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கப்ப சரியாக போயிடும். அது போல் இது வந்து கணுக்கால், கணுக்கால் பிரச்சனை இருந்துச்சுன்னா சரியாக போயிடும். அதுபோல் உங்களுக்கு வந்து கால்கள் மரத்து போகுது, உணர்வின்மை இருக்குது, ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்குன்னு சொன்னால் இந்த இடத்துல நல்லா அழுத்தம் கொடுத்தாலே அது சரியாக போயிடும். அதே போல் இந்த காலில் இந்த காலில் வந்து இது வந்து அந்த இடுப்பு பகுதி ஜாயின் பண்ணுற இடம், அதாவது உடனுடைய முன்பகுதியும் தொடை ஜாயின் பண்ணுற இடம் இந்த இடம். இது வந்து மூட்டு வலி. இந்த இடத்துல முழங்கால் மூட்டு, இது வந்து கணுக்கால் மூட்டு, இது வந்து விரல்கள். இது மாதிரி நீங்கள் அழுத்தம் கொடுக்குறப்ப உங்களுக்கு அந்த அது சார்ந்த நோய்கள் வந்து சரியாக போயிடும். இது simple and more effective method. ஆகையினால மிக எளிமையாக Su Jok அக்குபஞ்சர் மெத்தடில் இதை பயன்படுத்தி நீங்கள் நம்ம உடலுக்கும் உயிருக்கும் வந்து நீங்கள் ஆரோக்கியம் கொடுக்கலாம். இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து இது இந்த மிக எளிமையாக நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்லித்தர்றோம். ஒன் டே கிளாஸ் தான், ஒரு நாள் வகுப்பு தான். நீங்கள் வாரம் உள்ளவங்க இதை கமெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து எங்கள் ஃபேக்கல்ட்டிஸ் வந்து எல்லா ஊர்லேயும் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து சொல்லித் தருவாங்க. இதை வச்சு நீங்கள் ஈஸியாக ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில்.
இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு. இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு. இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர். இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவும் பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பத்தி ரிசர்ச் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்விப்பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.